இப்ப இளையராஜா சாங்ஸ் வந்து நம்ம குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் கேக்குறாங்க. குழந்தைங்க வாய திறந்தாலும் பாடுறது அந்த பாட்டு தான். இப்ப வர பாட்டு ஒண்ணும் புரியல.
அவருக்கு கொடுத்ததே கடவுள் நம்மளுக்கு கொடுத்ததே பெரிய கிஃப்ட் தான் நான் நினைக்கிறேன்.
மனசுக்கு ரொம்ப இதுவா ரணமா இருக்க சொல்ல இப்ப கேட்கலாம்.
டெய்லி மார்னிங் வந்து நம்ம கந்த சஷ்டி கவசம், அதுக்கப்புறம் இளையராஜா சாங்ஸ் தான் கேட்போம்.
லைக் மோஸ்டா அலோனா வாங்கினதுக்கு வந்துட்டு நைட் டைம்ஸ்ல வந்து தூக்கம் வரல இல்ல அந்த மாதிரி டைம்ஸ்லலாம் இளையராஜா சாங்ஸ் கேட்டுட்டு அப்படியே பீஸ்ஃபுல்லா அப்படியே தூங்கினா கரெக்டா இருக்கும். ஆனா எனக்கு
ராஜராஜ சோழன் நான், எனையாளும் காதல் தேசம் நீதான்.
சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வெளியே வர்றதுக்கு அது ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர், கொஞ்சம் ஃப்ரீயா வர்ற மாதிரி இருக்கும்.
ரொம்ப லோன்லியா இருக்கிறப்போ டிராவலிங்ல இதெல்லாம் வந்து மோஸ்ட்லி கேட்பேன். நல்லா இருக்கும்.
சாங் கேட்குறான் தான் இளையராஜா சாங் தான் கேட்கணும்.
என்னை வந்து ஒரு ஒரு பெஸ்ட் கம்பேனியன் மாதிரி சொல்லலாம்.
இளையராஜா சாங்ஸ் வந்து அவர் மாஸ்ட்ரோ, அவரோட சாங்ஸ் தான் வந்துட்டு முக்கால்வாசி எல்லா பஸ்லேயுமே ட்ராவலிங் அப்போ ஓடுமே. அது கேட்டுக்கிட்டே போகிறதே வந்துட்டு ஒரு பெரிய ப்ளசன்ட் விஷயமா இருக்கும். Ilaiyaraaja sir songs with S P B சாரோட சேர்ந்து கேட்கும்போது இன்னும் ஒரு ப்ளசன்ட் மோடுக்கு போவோம் அப்படின்னு.
நீங்க என்ன மாதிரி
ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் சொன்னா இளையராஜா சாங்ஸ் தான். நைட்டு தூங்குறதுக்கு கேட்கறதும் இளையராஜா சாங்ஸ் தான். அப்புறம் டிராவல் அப்போ அந்த சாங்ஸ் போட்டா நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும் கே கேட்டுட்டே போறதுக்கு. அது எப்போ டிராவல் பண்ணாலும் அந்த பாட்டுலாம் மிஸ் பண்ணுவோம் நிறைய. எனக்கு ஆக்சுவலா பாட்டுனா ரொம்ப பிடிக்கும். இப்ப இளையராஜா சாங்ஸ் வந்து நம்ம குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் கேக்குறாங்க. குழந்தைங்க வாய திறந்தாலும் பாடுறது அந்த பாட்டு தான். இப்ப வர பாட்டு ஒண்ணும் புரியல.
அதெல்லாம் பாட்டே இல்லை. அவங்க இருக்கும்போது இருந்ததுதான் அதெல்லாம் சாங்ஸே. மெலடி ஆகட்டும் எதுவாக இருந்தாலுமே அவங்க இருக்கும்போது, அதுவும் அந்த ரெண்டு லெஜண்ட் அவங்க ரெண்டு பேருமே இருக்க அந்த காம்போ தான் வந்துட்டு எப்பவுமே.
ராஜராஜ சோழன் நான், எனையாளும் காதல் தேசம் நீதான். ராஜராஜ சோழன் நான், எனையாளும் காதல் தேசம் நீதான். பூவே காதல் தீவே, மண் மீது சொர்க்கம் வந்து பெண்ணாக ஆனதே, உல்லாச மேடை இங்கு உண்டானது. ராஜராஜ சோழன் நான், இணையாலும் காதல் தேசம் நீதான். பூவே காதல் தீவே.
நல்லா இருந்துச்சு. ஸோ இத்தனை பேர்ட்ட கேட்டு இப்பதான் எங்களுக்கு அந்த ஃபீல் எங்களுக்கே கொடுத்துருக்கீங்க நீங்க பாடிதான்.
Thank you. Happy birthday Raja sir.
நீங்களும் அப்படி
Happy birthday to Raja sir.
Thank you. Thanks. So நீங்க இளையராஜா சார் சாங்ஸ் தான் கேட்பீங்களா?
ஆ கேட்போம். இளையராஜா சாங்ஸ் வந்து எப்போ நமக்கு கேட்க தோணும்னா, இப்போ வந்துட்டு யாருமே இல்லாத டைம்ல வந்துட்டு நைட் டைம்ஸ்ல வந்து தூக்கம் வரல இல்ல அந்த மாதிரி டைம்ஸ்ல எல்லாம் இளையராஜா சாங்ஸ் கேட்டுட்டு அப்படியே பீஸ்ஃபுல்லா அப்படியே தூங்கினா கரெக்டா இருக்கும். ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங் வந்து இந்த சாங் தான்.
இப்போ இந்த ட்ரெண்ட்ல நீங்க வந்து பழைய சாங்ஸ் சொல்றீங்க. சோ இப்படி இரு இந்த ட்ரெண்டுக்கும் நீங்க இளையராஜா சாங்ஸ் தான் கேக்குறீங்க அப்படின்னா இப்ப எதுவும் அவ்வளவு வைப் செட் ஆகலையா?
ஆஹ் இல்ல, இப்போ வைப் செட் ஆகலன்றதை விட அப்போ வந்து நமக்கு அந்த சாங்ஸ் வந்து புரியல, அந்த லிரிக்ஸ் வந்து புரியல, லைஃபோட மேட்ச் ஆகல. பட் ஆனா இப்போ லிரிக்ஸ் எல்லாமே லைஃபோட மேட்ச் ஆகும்போது அப்போ வந்து நம்ம வந்து சொல்லியிருப்போம், இப்போ பேரண்ட்ஸ் யாராவது பாக்குறாங்க அப்படின்னா எனக்கு இந்த பாட்டு பிடிக்கல சேஞ்ச் பண்ணுங்க. பட் ஆனா இப்போ நமக்கே அந்த பாட்டு கேட்கணும் அப்படின்னு தோணும், because அது லைஃபோட ரிலேட் ஆகும்போது அது இன்ட்ரெஸ்டிங்கா அப்படி. ஸோ அதனால இப்ப இருக்கிற சாங்ஸ் எல்லாமே வைபிங்கா தான் இருக்கு. சோகம்னா அது போடுறது எல்லாமே பிரேக்கப் சாங்ஸ் அந்த மாதிரி இருக்கு.
இது அக்கா, நீங்க இளையராஜா சாங்ஸ் எல்லாம் கேட்பீங்களா?
ஆ, நிறைய கேட்டிருக்கோம்.
ஆஹ் உங்க லைஃப்ல எந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அவர் சாங்ஸ் கேட்டா உங்களுக்கு நல்ல ஃபீல் இருக்கும்?
எல்லாமே நல்லா தான் இருக்கும். லவ் சாங்லாம் நல்லாயிருக்கும் அவரது. அப்படி இதெல்லாம் நல்லாயிருக்கும்.
ஆ.
டுயட் சாங்லாம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ராமா வந்து மெலோடி சாங்லாம் நல்லாயிருக்கும் அவரோட.
ஆ, நீங்க அதுதான் எந்த சுச்சுவேஷன்ல கேட்கலாம்?
நல்லாயிருக்கும்.
சோகமா இருக்கும் போதா, இல்ல ஹாப்பியா இருக்கும் போதா, இல்ல எந்த மாதிரி?
சோ சோகமா மனசுக்கு ரொம்ப இதுவாக ரணமாக இருக்க சொல்ல இப்போ கேட்கலாம். அமைதியாக உட்காந்து கேட்கலாம் நைட்டில் அவருக்கு.
ஆ. இப்போ ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒண்ணு ஞாபகம் வருதா?
அதில் பிடிச்சதுன்னா மெல்ல திறந்தது கதவு, அதெல்லாம் நிறைய பாட்டு நிறைய அவர் எழுதியிருக்காரு, நல்லாயிருக்கும் சாங்.
ம். ஓ. எந்த அளவுக்கு இளையராஜா ஃபேன்னு சொல்லலாம்?
ரொம்ப
ரொம்ப.
சொல்ல தெரியாது.
ஆ, அவரோட பர்த்டே வருது, நீங்க அவருக்கு விஷ் பண்றீங்களா? அப்படி பண்ணிடுங்க.
Okay, hello sir, happy birthday. நல்லா இருங்க, இன்னைக்கு போல் என்னைக்கு நல்லா இருக்கணும். உங்கள் ஆரோக்கியத்தை பாருங்கள். Thank you.
எனக்கு இளையராஜா சார் ரொம்ப பிடிக்கும். என்னோட one of the favourite music director. And Rahman சாரும் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அண்ட் நாங்கள் எப்பவுமே டெய்லி மார்னிங் வந்து நம்ம கந்த சஷ்டி கவசம் அதுக்கப்புறம் இளையராஜா சாங்ஸ் தான் கேட்போம். ஸோ என்னோட ஹஸ்பண்டும் ரொம்ப பெரிய ஃபேன்.
அவர் லைஃப்ல, நம்ம லைஃப்ல எந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல இளையராஜா சாங்ஸ் கேட்டா பெட்டரா இருக்கும் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க?
எப்பவுமே ரொம்ப லோவாக இருக்க டைமில் கேட்டால் நல்லாயிருக்கும். அண்ட் லவ்ல இருக்கவங்க கேட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஆ.
ஸோ
அவரோட பர்டிகுலர் சாங்ஸ் ஏதாச்சும் உங்களுக்கு இப்போ ஞாபகம் இருக்கா?
ஓகே, என்னோட ஆல் டைம் ஃபேவரட் கல்யாண மாலை.
ஆ.
ஸோ அந்த சாங் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அண்ட் நான் அடிக்கடி என் ஹஸ்பண்ட்க்கும் அந்த பாட்டு சொல்லுவேன்.
ஆ.
அவரும் எனக்காக நிறைய டைம் பாடியிருக்காரு.
நீங்க ஏதாச்சும் டெடிகேட் பண்ணிருக்கீங்களா?
ஆ நான் அதான் எங்கள் ரெண்டு பேரோட ஃபேவரட் சாங் இது. அப்புறம் வெள்ளை புறா ஒன்று ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
மே ம் ம் ம்.
ஸோ இது ரெண்டும் எங்களோட favourite.
Ah, okay.
No so all the best sir. நிறைய நாள் இருக்கணும் அண்ட் நிறைய சாங்ஸ் இன்னும் எல்லாருக்கும் கொடுக்கணும். Wish happy birthday sir, long live.
நான் தேடும் செவந்தி பூ இது நல்ல நாள் பார்த்து அந்தியில் பூத்தது, அந்த பாட்டு தான்.
எப்
அது எப்பயுமே அந்த பாட்டு நல்லா பிடிக்கும். ஃபர்ஸ்ட் பாட்டு இளையராஜா பாட்டு, ஃபர்ஸ்ட் பாட்டு அதுதான்.
ஆ, அதுல அதுதான் எப்பவுமே அது எப்ப அதான் நான் எந்த மாதிரி டைம்ஸ்ல அவரோட சாங்ஸ் கேட்டா நம்ம லைஃப்ல நல்லா இருக்கும்?
எப்பயுமே நல்லா கேட்பேங்க.
டிராவலிங் டைம்ஸ் தான்.
ஆ.
ஆஹ் சோகம், ஏதோ ஒரு மன அழுத்தமா இருந்தாலும் அவர் பாட்டை கேட்டா எல்லாமே ஃப்ரீ ஆயிடும். ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அவர் தான்.
ஆ. நீங்க உங்களுக்கு பர்டிகுலரா இந்த சாங் நான் எப்பவுமே ரிப்பீட்டடா கேட்டுட்டு இருப்பேன் அப்படி ஏதாச்சும் இருக்கா?
தென்றல் வந்து தீண்டும் போது அவர் வாய்ஸ்ல அந்த இது வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
பிடிக்கும்.
எங்க ஃபேமிலிக்கே ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டு. நைட் டிரைவ் போகும்போது நாங்கள் அந்த பாட்டை கேட்டு போனாலே எங்களுக்கு எல்லா கஷ்டமும் தீர்ந்துடும். எங்களுக்கு எல்லா டைமும் அந்த பாட்டு எனக்கு கேட்டால் எனக்கு எதுவாக இருந்தாலும் அந்த பாட்டு தான்.
அந்த பாட்டு தான்.
நல்ல கூஸ் பம்ப்ஸ்.
எந்த அளவுக்கு ஸ்பெஷல் நினைக்கிறீங்க அவரோட சாங்ஸ் நம்ம லைஃப்ல?
அவருக்கு கொடுத்ததே கடவுள் நம்மளுக்கு கொடுத்ததே பெரிய கிஃப்ட் தான் நான் நினைக்கிறேன்.
அவரோட சாங்ஸ் இல்லைன்னா நம்ம லைஃப் எப்படி இருக்கும்? அந்த
ஃபுல்ஃபில் ஆயிருக்காது. அதாவது நம்ம ஒரு ஒரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வெளியே வர்றதுக்கு அது ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர், கொஞ்சம் ஃப்ரீயாக வர்றது மாதிரி இருக்கும். ஐயா, வாழ்த்த வயது இல்லைனாலும் நான் வாழ்த்துகிறேன். ஆஹ் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் ஆஹ் இசை இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு நன்றி.
சொல்லு.
ஹாப்பி பர்த்டே தாத்தா.
அவரோட பிளேலிஸ்ட் வந்து எந்த அளவுக்கு உங்க லைஃப்ல இம்பாக்ட் ஆயிருக்கு?
இப்போ நம்ம எதுனா ஒரு மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கணும் போது நான் அந்த பாட்டை கேட்டுட்டு போகும்போது எல்லாத்தையும் மறந்து என் ஃபோக்கஸ் ஃபுல்லாக டிரைவிங்லேயே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் ஒரு அவுட் ஆஃப் ஜோனில் இருந்தேன்னா என்னை வந்து ஒரு ஒரு பெஸ்ட் கம்பேனியன் மாதிரி சொல்லலாம்.
கம்பேனியன் மாதிரி.
நான் மோஸ்ட்டாக அந்த ப்ரோக்கன் டவுனாக இருக்கும்போது தான் அவர் சாங்ஸ் நிறைய கேட்பேன். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு ஒரு பெட்டர் கம்பெனியாக இருந்திருக்கு. Wish you and very happy birthday sir. இதே மாதிரி இன்னும் நிறைய சாங்ஸ் நீங்கள் எடுக்கணும். எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்லாம் நீங்கள் நிறைய இன்ஸ்பயர் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஆ, எந்த அளவுக்கு அவரோட சாங்ஸ் உங்களுக்கு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலி. இந்த சன் மியூசிக்ல நிறைய தடவை இளையராஜா ஹிட்ஸ்ன்னு போடுவாங்க. அது சன் மியூசிக்லயே இசையருவியான்னு தெரியல, ரெண்டுத்துல இது ஒன்று இளையராஜா ஹிட்ஸ்ன்னு போடுவாங்க. அதுல நான் அடிக்கடி கேட்பேன் நான்.
ஸோ அவரோட சாங்ஸ் எந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல நம்ம லைஃப்ல கேட்டா நல்லா இருக்கும் நீங்க?
மோஸ்டா நைட்ல தான். நைட்ல யூஸ்வலா லைக் மோஸ்டா அலோனா
செருப்படி வாங்கினதுக்கு அப்புறம்.
வந்து செருப்படியில இருந்து வெளில வர இம்பாக்ட்ஃபுல்லா இருந்துச்சா?
இரு, நம்ம என்ன இளையராஜா.
அந்த சாங்.
என்னைத்தான் அன்பே
ஆமா.
ஆ, that's nice.
மறந்தாயோ அந்த பாட்டு. யா,
ஆ, அது உங்களுக்கு இம்பாக்ட்ஃபுல்லா இருந்துச்சு அப்படி?
நோ, எனக்கு வந்து இவங்க கூட தான் நான் இந்த பாட்டுலாம் கேட்பேன். So when I think of those songs, it's like memories with them.
இவளோட நான் கட் பண்ணிக்கோங்க.
Okay okay.
Okay, thank you.
Ilaiyaraaja songs தான் கேட்பீங்களா நீங்க?
ஆ கேட்குங்க, ரொம்ப பிடிக்கும். அதில் யாருக்கு பிடிக்காம இருக்கும்? எல்லாத்துக்குமே பிடிக்கும். அந்த சாங் கேட்கும் போதெல்லாம் ஏதோ ஒரு மீனிங் வச்சுருப்பாங்க. அந்த மீனிங் நல்லா உத்து கவனிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்கும் அந்த இதெல்லாம்.
ஓகே.
சாங் கேட்குறா இருந்தால் இளையராஜா சாங் தான் கேட்கணும். ஏன்னா எல்லாமே மேரேஜ் சாங் சம்மந்தப்பட்டு தான் பாடியிருப்பாங்க முக்கால்வாசியுமே. அந்த சாங் கேட்டால் வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப பிடிக்கும்.
எவ்வளவு பிடிக்கும் உங்களுக்கு? எவ்வளவு பிடிக்கும் சிஸ்டர்?
இவனோட ரொம்பலாம் இல்ல, பிடிக்கும்.
பிடிக்கும். ஓகே. பிளேலிஸ்ட்ல அவரோட டாப் சாங்னா என்ன இருக்கு உங்களுக்கு?
ஏதோ மோகம்ட்டு ஏதோ இருக்கும்.
ஆ ஆ சரி, ஓகே ஓகே. அதான் எந்த மாதிரி டைம்ல அவரோட சாங்ஸ் கேட்கறது ரொம்ப நல்லா இருக்கும்?
நைட் டைம்ல ஒன்பது மணிக்கு மேல அப்படியே தூங்குறதுக்கு கேட்பேன்.
ம். அதான் இப்போ யங்ஸ்டர்ஸ்மே நிறைய பேர் இளையராஜா சாங்ஸ் கேக்குறாங்க. என்னதான் நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் வந்துட்டாலுமே
இருந்தாலும் ஆமா, இளையராஜா அது சாங் சாங் தான்.
பிடிச்ச சாங்ல ஒரு ரிப்பீட்டடா ஏதாச்சும் கேட்டிருக்கீங்களா? நிறைய எந்த சாங் பிடிக்கும்?
ம் அந்த மௌன ராகம் சாங்ஸுங்க கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் கேட்பேன்.
ஆ Okay.
Wish you happy birthday.
ஏதாச்சும் ஒரு பர்டிகுலர் சாங் ரிப்பீட்டடா கேட்டுட்டு இருப்போம்ல, அப்படி தென்றல் வந்து தீண்டும் போது லைக் நீங்க அதை பா பாடுவீங்களா?
தென்றல் வந்து தென்றல். ஆஹா, இல்ல, பாடலாம் தெரியாது, கேட்கறது மட்டும்தான்.
ஓகே. ஸோ மியூசிக் இண்டஸ்ட்ரி இப்போ நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் வந்துட்டாங்க, இருந்தாலும் ஏன் இளையராஜா சாங்ஸ் கேட்கணும்னு தோணுது?
ரொம்ப சோல்ஃபுல்லா இருக்கு.
பா
சுச்சுவேஷன் கனெக்ட் ஆகல.
ஓகே. நம்ம இண்டஸ்ட்ரியில இளையராஜா சார் இல்லைன்னா எப்படி இருந்திருக்கும் மியூசிக் இண்டஸ்ட்ரி? லைக் அவர் சாங்ஸே இல்லை இப்போ கேட்க அப்படின்னா நீங்க என்ன என்ன மாதிரி?
பெருசா கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி எதுவும் சாங்ஸ் இருந்திருக்காது.
இருக்காது.
Happy birthday.
Ilaiyaraaja songs உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
ஆ, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் மோஸ்ட்லி வந்து நைன்டிஸ் எயிட்டி சாங்ஸ் தான் ரொம்ப கேட்பேனே.
ஆ.
இப்போ இப்போ சாங்ஸோட இளையராஜா சாங்ஸ் வந்து கொஞ்சம் காமா இருக்கும், பீஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஸோ லைஃப்ல
மோஸ்ட்லி இந்த ரொம்ப லோன்லியா இருக்கிறப்போ, அப்புறம் வந்து டிராவலிங்ல அதெல்லாம் வந்து மோஸ்ட்லி கேட்பேன், நல்லா இருக்கும்.
ஒரு பர்டிகுலர் சாங் இருக்கும்ல, ரிப்பீட்டடா கேட்கறதோ இல்ல நமக்கு தோணிட்டே இருக்கு.
மோகன் சாங், மோகன் சாங் பீஸ்னா பிடிக்கும்.
ஆ, இளையராஜா.
நிலவு தூங்கும் அந்த சாங் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. பாடுவீங்களா நீங்க?
ஐயோ, பாட்டா நீங்க கேட்க மாட்டீங்க.
இல்ல. மாஸ்ட்ரோ இல்ல அப்படின்னா மியூசிக் இண்டஸ்ட்ரி என்னவா இருந்திருக்கும் இப்போ இருக்க சாங்ஸ் வச்சு சொல்றேன்.
அப்ப ரொம்ப வைப் வைப் என்ன பீஸ்ஃபுல்லா சாங்கை விட வைப் ரொம்ப சவுண்ட்ஸ் அதிகமா இருக்கிற சாங்ஸ் தான் இருக்கும். அந்த லிரிக்ஸ் கூட நம்மளுக்கு வந்து கேட்காது, வெறும் அந்த சவுண்டு தான் கேட்கும். அது மாதிரி தான் கண்டிப்பா இருந்திருக்கும்.
ஓகே.
டிரைவிங்ல வரும்போது ரெண்டு பேரும் கேட்டுட்டு தான் வந்தோம்.
என்ன சாங்?
அந்த கண்கள்.
அதான் அந்த வானம் மெல்ல மண்ணிறங்கியார்.
Okay.
Happy birthday Raja sir.
Okay. நீங்க?
Happy birthday Raja sir.
Okay, thank you. என்ன மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல கேட்பீங்க நீங்க இளையராஜா சாங்ஸ்?
டிராவல் பண்றப்போ.
டிராவல் பண்றப்போ ஹாப்பியா இருக்க சுச்சுவேஷன்ல எந்த சாங் நீங்க கேட்டா அவரோட நல்லா இருக்கும் அப்படின்னு?
எனக்கு வளையோசை பிடிக்கும்.
வளையோசை சாங் பிடிக்கும். ஸோ அது உங்களோட ஃபேவரட்.
ஆ, பிடிக்கும். அது நல்லா கொஞ்சம் சூதிங்கா இருக்கும். அந்த சாங்ஸ் நல்லா இருக்கும்.
அதனால
எனக்கு ரொம்ப பிடிக்கும் Ilaiyaraaja songs. Happy birthday to Ilaiyaraaja sir.